ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ragavi Channel மகா சிவராத்திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாசி மாதத்தில் தேய்பிறை திதியில் வரக்கூடியது மகா சிவராத்திரி ஆகும். அம்பிகைக்கு நவராத்திரி என்பது போல் அப்பன் ஈசனுக்கு சிவராத்திரி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த விரதம் சதுர்தசி திதியை அடிப்படையாக வைத்துதான் நாம் கொண்டாடுகிறோம். இந்த திதி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை பதினோரு மணிக்கு தொடங்குகிறது. மறுநாள் வியாழக்கிழமை எட்டு ஐம்பத்தி நாலுக்கு முடிவடைகிறது. அதனால் புதன்கிழமை காலை குளித்து முடித்து சிவபெருமானை நினைத்து விரதத்தை துவங்க வேண்டும். இந்த நாளில் சிவ ஆலயங்கள் விடிய விடிய திறந்திருக்கும். நான்கு கால பூஜைகளும் நடைபெறும். அன்று முழுவதும் பஞ்சாட்சர மந்திரமாக ஓம் நமச்சிவாயா என்று உச்சரிக்க வேண்டும். அன்று நாம் கண்விழித்து பூஜையில் கலந்து கொள்ளலாம். முதல் கால பூஜை நேரம் ஆறே கால் மணியிலிருந்து ஒன்பதே கால் மணி வரை. இது பிரம்மதேவர் பூஜை செய்யக்கூடிய காலமாகும். அன்று நமக்கு சோமாஸ்கந்தராக காட்சியளிப்பார். அபிஷேகம் பஞ்சகவ்யம், அதாவது பால், தயிர், நெய், கோமியம், பசு சாணம் இவை ஒன்றாக கலந்து பஞ்சகவ்யத்தால் நாம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அர்ச்சனையாக வில்வம், தாமரைப்பூ கொண்டு அர்ச்சனை செய்யலாம். பிரசாதம் பால் சாதம் வைத்து நிவேதனம் செய்யலாம். அன்று அவருக்கு நாம் செம்மை நிறப்பட்டு அணிவித்து தீபம் காட்டி வணங்க வேண்டும். இரண்டாம் கால பூஜை நேரம். அது இந்த பூஜை வந்து மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜித்த காலமாகும். இரவு ஒன்பது பத்தொன்பது முதல் பனிரெண்டு இருபத்தி இரண்டு வரை இந்த இரண்டாம் கால பூஜை நேரமாகும். தட்சிணாமூர்த்தியாக காட்சியளிப்பார். பஞ்சாமிரதம் அல்லது இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். துளசி அல்லது வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிரசாதமாக பாயசம், கற்கண்டு சாதம் வைத்து நிவேதனம் செய்யலாம். அன்று அவருக்கு மஞ்சள் நிறப்பட்டு உடுத்த வேண்டும். தீபம் காட்டி மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து கல்வி, அறிவு, ஞானம் இவற்றை நாம் பெறலாம். மூன்றாம் கால பூஜை நேரம். இந்த பூஜை வந்து அம்பிகை வந்து பூஜை செய்த காலமாகும். மும்மூர்த்திகளின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். இதற்குரிய நேரம் வந்து பன்னெண்டு இருபத்தி ரெண்டு முதல் அதிகாலை மூன்று இருபத்தி நான்கு மணி வரை லிங்கோத்பவராக நமக்கு காட்சியளிப்பார். தேன் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஜாதி மல்லி மற்றும் தாழம்பூ அல்லது வில்வம் கொண்டு நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். எள் சாதத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும். வெண்பட்டு உடுத்த வேண்டும். தீயவை அழித்து நல்லது கிடைக்கக்கூடிய முக்கியமான நேரமாகும். தூங்கக்கூடாது. லக்ஷ்மி கடாட்சகம் நமக்கு கிடைக்கும். நான்காம் கால பூஜை நேரம். தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் பூஜை பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு நேரமாகும். அதிகாலை மூன்று இருபத்தி நான்கு முதல் காலை ஆறு இருபத்தி ஆறு வரை சந்திரசேகராக நமக்கு காட்சி அளிப்பார். குங்கும பூப்பால் அல்லது கரும்பு சாறு கொண்டு நாம் அபிஷேகம் செய்ய வேண்டும். நந்தியாவட்டை, வில்வம் போன்றவை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிரசாதமாக சுத்தமான வெண் அன்னம் நெய் விட்டு வைக்க வேண்டும்.
பழங்கள், சர்க்கரை பொங்கல் இவைகளை வைத்து நாம் நிவேதனம் செய்யலாம். நீல வண்ணப்பட்டு அவருக்கு உடுத்த வேண்டும். இந்த நான்கு கால பூஜை முடிந்த பிறகு நீராடிவிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள், கண் விழிக்க முடியாதவர்கள் சிவ பார்வதி படம் வைத்து குங்குமப்பொட்டு வைத்து பழங்கள் வைத்து விளக்கு ஏற்றி பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். சிவபுராணத்தை படிக்கலாம் அல்லது கோவிலில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தந்து வழிபடலாம். அனைவரும் செய்து பயனடையுங்கள். நன்றி.